ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் ஐநூற்று நான்கு. ஓம் தனஹீனான் தனாட்யாம்ச ஸ்மத்ருஸ்யை வரக்ஷகாய நமக. செல்வமற்றவர் செல்வந்தர் இரு சாரரையும் சமநோக்குடன் காப்பவருக்கு நமஸ்காரம். பாபாவை அணுகுபவர்கள் பெரும்பாலும் அவர்களுடைய கஷ்டங்கள் விலக வேண்டும், விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் என்பது போன்ற நோக்கங்களுடன் தான். கஷ்டங்கள் வருவது, நிறைவேற வேண்டிய விருப்பங்கள் இருப்பது என்பது எல்லோருக்கும் பொதுவானது. ஆகவே பாபாவிடம் இரு சாரரும் வருகின்றனர். பாபா பாரபட்சமின்றி சமநோக்குடன் எல்லோருடைய குறைகளையும் தீர்த்து வைத்து காத்தருள்கிறார். ஹரி சீதாராம் தீட்சிதர், கபர்டே, ராசனே, பூட்டி முதலான பல செல்வந்தர்கள், புரந்தரே, சோல்கர், அப்துல் போன்ற எண்ணற்ற செல்வமற்ற ஏழ்மை நிலையில் இருந்த பக்தர்கள் எல்லோரிடமுமே பாபா எந்த வித்தியாசமின்றி அன்பை பொழிந்து அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி சுகவாழ்வு தந்தார். பக்கீர், அதாவது ஆண்டவன் ஏழைகளின் நண்பன் என்கிறார் பாபா. ஆனாலும் அவர்கள் பணம் படைத்தவர்களை உதாசீனம் செய்யாது அவர்களை தான தர்மங்கள் செய்ய வைத்து லோபம், மதம் போன்ற இயல்புகள் பாதித்து விடாமல் பாதுகாத்தார். வறண்டு போன ரொட்டி வெங்காயத்துடன் வந்த கிழவி, பேடாவுடன் வந்த தொழுநோய் பக்தன், கற்கண்டுடன் வந்த வயோதிகன் என பல எளியவர்களையும் பாபா தம்மிடம் வரச் செய்து பரிவு காட்டினார். ஸ்லோகம் ஐநூற்று ஐந்து. ஓம் தனதேன சமத்யகாய நமக. குபேரனை போல செல்வத்தை வாரி வழங்குபவருக்கு நமஸ்காரம். செல்வத்திற்கு அதிபதி குபேரன். திருப்பதி வெங்கடேசனே தமது திருமணத்திற்கு வேண்டிய தனத்தை குபேரனிடமிருந்து பெற்றதாக வரலாறு. தனத்திற்கே அதிபதியான குபேரனுக்கு இணையாக யாராவது பிறருக்கு செல்வத்தை பொருள்களை வழங்க முடியுமா? பாபா செல்வத்தின் மீது பற்றற்று பொன் மண் இரண்டையும் சமமாக கருதியவர். என்னுடையது என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவை கந்தை கப்னி, மண்பாண்டம், தகரக்குவளை ஆகியவையே என கூறிக்கொண்டு பாழடைந்த மசூதியில் பிக்ஷை எடுத்த ஆகாரத்தை உண்டு வாழ்ந்தவர். ஆனால் அவரிடம் தினமும் ஆயிரக்கணக்கில் ரூபாய்கள் வந்து எல்லாவற்றையும் அவ்வப்போது தேவைப்படும் எளியோர்கள், கலைஞர்கள், பண்டிதர்கள், ஹரிகதை செய்யும் கீர்த்தனைக்காரர்கள் என எல்லோருக்கும் தாராளமாக கொடுத்து விடுவார்.
பாபா மகாசமாதி அடைவதற்கு முன் நடந்து வந்ததை விட்டுவிடுவோம். இப்போது ஸ்ரீ சாயிநாதனுக்காக அவர் பெயரில் நாடெங்கும் உலகளாவியும் எழுந்துள்ள இன்னும் எழுந்து வரும் ஆலயங்கள், ஸ்தாபனங்களில் செல்வம் கொளித்து எண்ணற்ற மக்களின் நலனுக்காக பல்வேறு விதங்களில் அந்த செல்வம் உபயோகிக்கப்பட்டு வருவதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். ஆகவே ஏழை பக்கீர் பாபா செல்வத்தின் அதிபதியான குபேரனுக்கு இணையானவராகிறார். ஸ்லோகம் ஐநூற்று ஆறு. ஓம் தரணிதர சந்நிபாய நமக. எல்லோருக்கும் பொருள்கள் வழங்குவதில் பூமிக்கு ஒப்பானவருக்கு நமஸ்காரம். மனிதகுலம் தவிர மிருகங்கள், பறவைகள் மற்றும் எண்ணிலடங்கா உயிரினங்கள், மேலும் தாவரங்கள், பயிர்கள் என எல்லாமே பூமியிலிருந்து உண்டாகி பூமியாலேயே தாங்கப்படுபவை. உயிரினங்கள் வாழ்வதற்கு தேவையானவை எல்லாமே பூமியால் தான் அளிக்கப்படுகின்றன. ஆகவேதான் பூமியை பூமாதேவி என்றும் காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவின் ஒரு பத்னி என்றும் பலரும் துதித்து வழிபடுகின்றனர். ஒரு தாய் தனது குழந்தைகள் நல்லவர்களாய் இருந்தாலும் தீயவர்களாக நடந்தாலும் பாரபட்சமின்றி பாசம் காட்டுவது போல் பூமாதேவி எல்லோருக்கும் சமமாகவே அளிக்கிறாள். உலகில் தீயவர்களின் எண்ணிக்கை கூடி தீய செயல்கள் அதிகமானால் பூபாரம் அதிகமாகிவிட்டது என சொல்லப்படுகிறது. பொறுமைக்கு பூமி என பெயர் பெற்ற பூமாதேவி இந்த பாரத்தையும் தாங்கும் சக்தி திடம் பெற்றுள்ளாள். இறை அனுபவம் பெற்று எப்போதும் இறை உணர்வுடனேயே இருக்கும் பாபாவும் பூமியை போன்று சக்தி திடம் பெற்றிருந்தமையால் அவரிடம் வரும் தீயவர்களை எதிர்கொண்டு தீமைகளை சமாளித்து அவை நல்லோரை பாதித்து விடாமல் பாதுகாக்க முடிந்தது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.